அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமனத் தேர்வு எழுதிய ஆசிரியர்களின் ஒரு கோரிக்கையாக இருப்பது என்னவென்றால், கால அட்டவணையின்படி கொடுக்கப்பட்ட ஆசிரியர்களின் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பதே எழுதிய ஆசிரியர்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
இந்த தேர்வானது பத்து வருடங்களுக்கு பிறகு தான் இந்த தேர்வு நடந்திருக்கு. அப்படி இருக்கிற பொழுது இந்த தேர்வு எழுதியவர்கள் பார்த்துக்கிட்டோம்னா நாற்பதாயிரம் பேர்கள். அதில் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை அஞ்சு பர்சன்டேஜ் தான். ஆனால் அங்கே இருபது பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் வேக்கன்சி இருக்குது. அட்லீஸ்ட் அதில் ஒரு பத்து பர்சன்டேஜாச்சும் ஆசிரியர்களை நியமிக்கலாம்.
பத்து வருடங்களாக மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் இருக்குது. கொரோனா பீரியடில் வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாச்சு. அடுத்தது இப்போது மார்ச் ஒன்றுலேருந்து ஆறாம் தேதிக்குள்ளே மாணவர்களுடைய சேர்க்கை எவ்வளோ இருக்குதுன்னு அரசாங்கமே சொல்லியிருக்கு. எண்பதாயிரம் மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நடுநிலை பள்ளிகளில் வந்து தமிழ், வரலாறு இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லுக்கும் ஆசிரியர்களை போடுறதா சொன்னாங்க. அதுக்கும் ஒன்றும் சொல்லலை. அடுத்தது ஆசிரியர் தகுதி தேர்வு ஒன்று மட்டுமே போதும்னு சொல்லிட்டு இருந்ததுலேருந்து நியமன தேர்வு வச்சு தான் ஆள் எடுப்போம்னு சொன்னாங்க. அப்படி இருக்கிற போது நியமன தேர்வு எழுதியும் பாஸ் பண்ணி இருக்கிற காலகட்டத்தில் பணியிடங்களை வந்து குறைவாக கொடுத்துட்டு அடுத்த வருஷம் தற்காலிக ஆசிரியர்களுடைய பணி நியமனம் செஞ்சு அவங்களுக்கு வேலை கொடுக்குற பொழுது இப்போ பாஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு என்ன கொடுக்க என்ன சொல்ல போகுது அரசு? அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணியிடங்களை குறைவாக எடுப்பதற்கு காரணம் என்னென்னா நிதி பற்றாக்குறை அப்படின்னு அரசு போன வருஷம் சொல்லுச்சு. அப்படி பார்க்குற போது இந்த பட்ஜெட்டில் கல்வித்துறைக்குன்னே நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்குது. ஸோ உங்களுடைய நிதித்துறை அப்படிங்கிற போது உயர்ந்துக்கிட்டு தான் வருது இப்போது பார்க்குற பொழுது. அப்படி இருக்கிற போது கண்டிப்பாக கால அட்டவணைப்படி சொல்லப்பட்டதுக்கும் அதிகமாகவே ஆசிரியர்களை நியமிக்கலாம். ஏன்னா இன்னொரு கருத்தும் இருக்குது. என்ன அப்படின்னா பிஆர்டி பிடி இந்த ரெண்டுக்கும் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குற போது பிஆர்டியாக எடுக்கிற போது அவங்களுடைய பணி வேறு,
பிடி என்கிற பட்டதாரி ஆசிரியர்களின் பணி என்பது வேறு. எடுக்கக்கூடிய ஆசிரியர்களை ரெண்டாக பிரிக்கிற பொழுது பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். அதனால பணியிடங்களை அதிகப்படுத்தலாம்.
வருகின்ற மே மாதத்தில் ஏற்படுகின்ற காலி பணியிடங்களையும் சேர்த்து பணியிடங்களை நிரப்பலாம். இது எப்படின்னா ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பொறுமையாக ஒரு ஜியோ போட்டு இப்போ இருக்கக்கூடிய வேக்கன்சி அடுத்து ஏற்படக்கூடியன்ற வேக்கன்சியும் சேர்த்து வச்சு ஒரு ஜியோ போட்டு ஆசிரியர்களை நியமிக்கலாம். நாங்கள் பத்து வருஷம் பொறுத்திருந்தோம், ஒரு ரெண்டு மாதம் பொறுத்திருக்க மாட்டோமா? கண்டிப்பாக நாங்கள் பொறுத்திருப்போம். இது அரசாங்கம் கையில் தான் இருக்குது.
இந்த கோரிக்கையை அரசாங்கம் ஏற்று நடத்தினால் பட்டதாரி ஆசிரியர்கள் நலமாக இருப்பர். நன்றி.